வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் பூச நட்சத்திரம். இன்றைய திதி காலை பத்து ஆறு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் பூச நட்சத்திரம். இன்றைய திதி மதியம் பனிரெண்டு முப்பத்தி ஆறு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு யோகமான ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு சோதனைகள், மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். பெருமாள் வழிபாடு நன்மையை பயக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு சிரமங்கள், பிரச்சனைகள் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி மன நிம்மதி ஏற்படும். துலாம் ராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். விருச்சகராசி அன்பர்களுக்கு கவனமாக செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மகர ராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.